அனைவருக்கும் புத்தாண்டு தினத்தன்று செடிகளுக்கு புத்துணர்ச்சி ஊட்டும் இரண்டு பானங்கள். ஒன்று வாழைப்பழத்தோல் கரைசல், ரெண்டாவது கருப்புளுந்து கரைசல். வாழைப்பழமும் வாழைப்பழத்தோலையும் நல்லா ஊற வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வச்சு 15 நாட்களுக்கு பிறகு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு ஊற்றணும். கருப்பு உளுந்தும் அதே மாதிரி அரைச்சி நல்லா புளிக்க வச்சு 15 நாளுக்கு அப்புறம் நம்ம செடிகளுக்கு ஊற்றணும். பூச்செடிங்களுக்கெல்லாம் வாழைப்பழ கரைசலும், பழச்செடிகளுக்கு கருப்பு உளுந்து கரைசலும் கொடுங்க. செடிகளுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்கள் செடிகளுடைய வளர்ச்சிக்கு அளவே இல்லாமல் பூக்களும் காய்கறியும் கொடுக்கும். எல்லாமே நம்ம 1:10 என்ற ரேஷியோவில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி செடிங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இதில் வந்து பொட்டாசியம், நைட்ரஜன், பாஸ்பேட் மூணுமே இருக்கிறதுனால நம்ம கடையில் போய் எதுவுமே வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா சத்துக்களும் இந்த ரெண்டே பொருளில் இருக்குது. இது நம்மளுடைய மேஜிக் உரம்னு சொல்லலாம். நீங்கள் கொடுத்து பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் செடியின் வளர்ச்சி எப்படி இருக்குன்னு. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.